அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போ.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்குது. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட நோட்ஸ் இருக்குது. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசிநாதன் புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். அஷ்டமஸ்தானத்துல ராசி அதிபதி மறையும் போது சில உடல்நல தொந்தரவுகள் கொடுப்பார். இருந்தாலும் இது ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி மறைந்த புதன் நிறைந்த அறிவை கொடுப்பார். இதனால இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்கள் உங்களால கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி சில புலப்படாத, உங்க அறிவுக்கு புலப்படாத சில விஷயங்களெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க கண்டுபிடிப்பீங்க. அதே மாதிரி உங்க யோகக்காரகனான சுக்கிரனும் இந்த மாதத்துல உங்க ராசியை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் இடம், பஞ்சமாதிபதி, குழந்தை ஸ்தானாதிபதி, காதல் ஸ்தானாதிபதியான அந்த சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்க்கறதுமே விசேஷம்தான். செவ்வாயும் அங்கிருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ ஆக்ரோஷம், கோபம்ங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும். சில பேருக்கு எதிர்மறை எண்ணம், நெகட்டிவ் தாட்ஸ் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதை தவிர்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்க பாருங்க, எதிர்மறை எண்ணத்தை தவிர்த்துக்க பாருங்க. தன குடும்ப வாக்குஸ்தானம் இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்து அதிபதி சந்திர பகவான் பிப்ரவரி ஒன்று மாத துவக்கத்துல ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு குரு பகவானுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்குது. தனகாரகனான அந்த குரு பகவானுடைய பார்வை தனஸ்தானாதிபதிக்கு கிடைக்கிறது விசேஷம்தான். அப்ப பணவரவு அதிகரிக்கும், தன வருமானம் பெருகும், குடும்பத்துல நிம்மதி பிறக்கும், குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும், குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கு. தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், உபஜய ஸ்தானம், மூன்றாம் இடத்து அதிபதி சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். அப்போ பயணங்கள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். மன உளைச்சல் அதிகம் கொடுக்கும். பயணங்களால அலைச்சலை அதிகப்படுத்தும். பயணங்கள்ல நிதானம் கவனம் தேவைப்படும். உடல் உஷ்ணம் சம்பந்தமான தொந்தரவுகள் சிலருக்கு இருக்கும். உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க உடலை குளிர்ச்சியா வச்சுக்க பாருங்க. அதே மாதிரி பத்திரப்பதிவு கையெழுத்து சார்ந்த விஷயத்துலையும் சில தொந்தரவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால பத்திரப்பதிவு சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை நல்லா சிந்திச்சு செய்யறது உங்களுக்கு நல்லது. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்களுக்காக முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு நீங்க உத்தரவாதம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. மீறி இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க போனீங்கன்னா சில பிரச்சனைகள்ல கண்டிப்பா மாட்டிப்பீங்கிறதையும் மனசுல பதிய வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான தொந்தரவுகள் பிரச்சனைகள் எல்லாமே பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அந்த சூரிய பகவான் மூன்றாம் பாவகாதிபதி சூரியன் பாக்கிய தந்தை ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாரார். பாக்கியஸ்தானத்துல சூரியன் அமர்ந்து மூன்றாம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினால தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதையும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். இது வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்த, அதாவது பதிமூன்றாம் தேதி வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்த உங்களால எடுத்து செய்ய முடியல, அது தடங்கள்ல இருக்குன்னு யோசிக்கிறீங்கன்னா அதையெல்லாம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நீங்க துணிஞ்சு எடுத்து செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். முயற்சி ஸ்தானம் வலுப்படும் காரணத்தினால எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். உங்க தைரிய வீரியம் அதிகரிக்கும். புதிய தெம்பு உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி அரசுக்காரகன் சூரிய பகவான் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால அரசு காரியங்கள்ல இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் எல்லாம் விலகும். அரசு சம்பந்தமான ஒப்பந்தங்கள் ஏதாவது நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். புதிய அரசாங்க ஒப்பந்தங்கள் சிலருக்கு இந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரனால கலைத்துறையிலையும் புதிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு முயற்சியினால, அதாவது முயற்சியின் மூலமா எதிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். அடுத்தவங்களுடைய சப்போர்ட்ல இல்லாம உங்களுடைய சுய முயற்சியினால நீங்க முன்னுக்கு வருவீங்க. உங்க சுய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். இது நான்காம் இடம் சுக தாயார் ஸ்தானம். தாயையும் குறிக்கக்கூடிய பாவகம் நான்காம் பாவகம். அங்க சர்ப்ப கிரகமான கேது அமர்ந்திருக்கும் காரணத்தினால தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல தாய் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அதாவது அதிகம் பேச்சு தவிர்த்துக்கணும், தேவையில்லாத பேச்சை தவிர்த்துக்கோங்க. சூடான உணர்ச்சி வசப்பட்டு தாய் கிட்ட பேசாதீங்க. தாய்க்கும் இனி உடல்நல தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தாயுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. சுகஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால சுகபோகங்களை பெருக்கிறதுல தடங்கல்களை உண்டாக்குவார். அதாவது அசையும் அசையா சொத்து சார்ந்த விஷயங்கள்ல தடங்கல்களை கொடுப்பார். அதே மாதிரி ஒரு சிலர் தன்னுடைய சொந்த வீட்டை சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். அதே மாதிரி விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் தடங்கல்கள் அதிகம் இருக்கு. எதுவும் பெருசா எனக்கு லாபத்தை கொடுக்கல, என்னுடைய முயற்சி பலிதமாகல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த மாத பிற்பகுதியில நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். ஏன்னா சூரியன் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து அந்த பாக்கியாதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலுவா அமர்ந்து மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்கும் காரணத்தினால உங்க முயற்சிகள் பலிதமாகும். எடுக்கும் முயற்சியில வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்துல இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அகலும். என்ன காரணம்னா ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த சுக்கிர பகவானின் மீது குழந்தை காரகனான குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால குழந்தை பாக்கியம் சாதகமாகும். இது நாள் வரைக்கும் அங்க கேது பகவான் அமர்ந்து குழந்தை பாக்கியத்துல தடங்கல்களை உண்டாக்கி இருப்பார். இப்போ கேதுவும் தனிச்சு போயிட்டதுனால இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியத்துல இருந்த தடங்கல்கள் அகலும். நிச்சயமா எதிர்பார்த்த மாதிரி குழந்தை பாக்கியம்ங்கிறது நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளுமே உங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. எந்த விஷயத்துலையும் நீங்க சொன்ன சொல்ல அவங்க பின்பற்றல அப்படின்னு நீங்க வருத்தப்படுறீங்கன்னா இனிவரும் காலகட்டத்துல நிச்சயமா அதெல்லாம் சரியாகும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க குழந்தைகள் இருப்பாங்க. நீங்க சொன்ன சொல்ல அவங்க காப்பாத்துவாங்க. உங்க பேச்சை அவங்க கேட்பாங்க. குழந்தைகள் சிறப்பா வளருவாங்க. உங்களுக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுப்பாங்க. குழந்தைகளுடைய அறிவுத்திறன் மேம்படும், புத்தி கூர்மை அதிகரிக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் உங்க குழந்தைகள் வேலை பார்க்காம இருக்காங்க, வேலை இல்லாம இருக்காங்க, சரியா படிக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஃபீல் பண்றீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பாகும். அதே மாதிரி அவங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி, அவங்க திறமைக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு நல்ல ஒரு வேலைங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். இதெல்லாம் இந்த மாத பிற்பகுதியில சிறப்பாகவே இருக்கும். செவ்வாய் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கார். பொதுவா ஆண்களுக்கு கலத்திரக்காரகனான அந்த சுக்கிர பகவான் ஏழாம் பாவகமான கலத்திரஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினாலையும் அந்த குரு பகவானுடைய பார்வையும் ஏழாம் இடத்து அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்து அந்த கலத்திரஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் நிச்சயமா நடக்கும். கடந்த இரண்டரை ஆண்டுகளா சனி பகவானுடைய தாக்கத்தினால நிறைய தொந்தரவுகளை அஷ்டமத்து சனியினால மிதுனராசி அன்பர்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, அனுபவிச்சிருப்பீங்க. இதனால திருமணத்துல நிறைய தடங்கல்கள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு திருமண பாக்கியம்ங்கிறது சாதகமாகும். ஒரு சிலருக்கு திருமணம் ஆயிருந்தாலுமே ஏதாவது ஒரு பிரிவினையையோ மனஸ்தாபத்தையோ அல்லது கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம்னு வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்ல இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. உங்க பிரிவினை சரியாகும், உங்க மனஸ்தாபங்கள் நீங்கும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசிக்கிறதுக்கான சூழ்நிலைகளை உண்டாகும் இந்த மாத பிற்பகுதி. ஏன்னா பெண்களுக்கு கலத்திரக்காரகனான செவ்வாயும் ஆண்களுக்கு கலத்திரக்காரகனான அந்த சுக்கிர பகவானும் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி இருவரும் இணைந்து எந்த விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணி அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அதே மாதிரி பத்தாம் பாவகமான கர்ம தொழில் ஸ்தானத்துல பாவ கிரகங்கள் இருக்கிறது விசேஷம். பத்துல ஒரு பாவி இருக்கணுங்கிற அடிப்படையில அங்க ராகு பகவான் கர்ம தொழில் ஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால அந்த ராகுங்கிறது வெளிநாட்டுக்கு காரகன்கிறதுனால நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்க எண்ணங்கள் ஈடேறும், உங்க முயற்சிகள் பலிதமாகும். வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பை இந்த மாதம் நிச்சயம் கொடுக்கும். அல்லது நீங்க சொந்த ஊர்லயே இருக்கீங்கன்னா கூட வெளிநாட்டு கம்பெனில வேலை செய்யக்கூடிய அமைப்பு, பிரான்ச்சஸ் உங்களுக்கு இந்த ஏரியால இருக்கும், ஆனா அந்த கம்பெனியுடைய மெயின் பிரான்ச் ஃபாரின்ல இருக்கும். அந்த மாதிரி வெளிநாட்டு கம்பெனில வேலை செய்யக்கூடிய அமைப்பையாவது இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டாக்கும். இடமாற்றங்கள் சாதகமாகும். இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு வேற பிரான்ச்சஸ் மாறணும், வேற இடத்துக்கு நான் இடமாற்றம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமான காலகட்டம் தான். இடமாற்றம் நிச்சயம் நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றம் நிச்சயம் கிடைக்கும். குரு பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகாதிபதி லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நீங்க செய்யும் தொழில் மூலமா நல்லது நடக்கும் இந்த காலகட்டத்துல. இது வரைக்கும் நல்ல தொழிலாளர்கள் எனக்கு வேலையாட்கள் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வேலையில இருக்கவங்களுக்கும் மேலதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பணிகளுக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகளோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், பாண்டிங் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நிறைய பேருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் சாதகமாகவே இருக்கு. இந்த மாதத்துல தனம் சார்ந்த விஷயத்திலேயோ குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலேயோ பெற்றோர்கள் மூலமாவோ ஏதாவது ஒரு வகையில அனுகூலங்கள் உண்டாகும். நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். டோட்டலா சொல்லணும்னா இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய மாதம் தான். இந்த மாதத்துல உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் நான்காம் இடம் சுகத்தாயார் ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால சுகபோகத்தை அனுபவிக்கிறதுல தடங்கல்களை உண்டாக்கும். அதனால ஒவ்வொரு நாளும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யும் போது, கேதுவுக்கு அதிதேவதையான விநாயக பெருமானை நீங்க வணங்கும் போது கேதுவனால ஏற்படக்கூடிய தடங்கல்கள் தொந்தரவுகள் அகலும், நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். உங்க உடல் நலத்துல இருந்த தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் தீரும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.